Welcome to R three lifestyle. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கிறேங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்துருக்கும் போதே தெரிஞ்சிருக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு. இது என்ன ரெசிபின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மந்தி பிரியாணி. இந்த மந்தி பிரியாணி வந்து பல ஸ்டைலில் பண்ணுவாங்க. அதாவது மண் அடுப்பு இருக்கு இல்லையா, பூமிக்குள்ளே ஒரு குழி தோண்டி அதில் ஒரு அடுப்பு மாதிரி செட் பண்ணி அதில் தான் இந்த மந்தி பிரியாணி பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கோழி இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ஹீட்லேயே வெந்து அந்த சாறு வந்து அரிசிக்குள்ளே இறங்கி அது ஒரு ருசி கொடுக்கும். அந்த மாதிரி தான் மந்தி பிரியாணி செய்வாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கி நல்லாவும் இருக்கி, அது உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஏன்னா அதில் நம்ம எந்த ஒரு எண்ணெய் ஊற்றி தாளிக்காமல் செய்கிறோம் இல்லையா, அதனால் அது ரொம்ப நல்ல ஒரு சாப்பாடுன்னு சொல்லலாம். இப்போது அந்த மந்தி பிரியாணியை எப்படி ஈஸியாக நம்ம ஸ்டைலில், நம்மள்கிட்ட வந்து கேஸ் அடுப்பு தான் சரியா, அந்த கேஸ் அடுப்பில் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் வந்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் சரியா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மந்தி பிரியாணிக்கு நான் வந்து ரெண்டரை கிலோ சிக்கனை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அது கூட மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி அதோட உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் மிளகு, பிரியாணி இலை, இது எல்லாமே சேர்த்து கொதிக்க விட்டுக்கிட்டேன். கூட வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். ஏன் இப்படி கொதிக்க விட்டுக்கிட்டோம், ஏன் இப்படி கொதிக்க விடுறோம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த இது இந்த கோழியை வந்து நம்ம வந்து பாதிக்கு பாதி வேக வைக்க போகிறோம். வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரிஜினல் மந்தி பிரியாணி செய்யும்போது இந்த கோழியை வந்து முழுசாக தான் மசாலா தடவி வச்சு அந்த ஹீட் இருக்கு இல்லையா, அந்த அனல் காற்று மேலே பட்டு அதோட சாறு ஃபுல்லாக அரிசிக்கு கீழே வடிஞ்சு அந்த டேஸ்ட், அந்த கோழியோட டேஸ்ட் வந்து அரிசியில் அதிகமாக இருக்கி. அதுக்காக நம்ம இந்த கோழியை அவிச்சு எடுத்து அந்த கோழியை அவிச்ச தண்ணியில் நம்ம வந்து சோறாக்க போகும்போது அந்த அரிசி அந்த கோழியை வச்ச தண்ணியும் சேர்ந்து இன்னும் அதிகமாக நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அந்த ஒரு ப்ராசஸிங்கை வந்து இப்படி நம்ம மாற்றி செய்கிறோம். ஏன்னா நம்ம கேஸ் அடுப்பில் பண்ணுறோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி நான் செஞ்சுக்கிறேன். ஸோ இந்த கறியை வந்து என்ன செய்வோம் அப்படின்ட்டு அது நம்மளோட இஷ்டம்தான். இந்த அவிச்ச கறியை அப்படியே போட்டு பிரியாணி ஸ்டைலில் நீங்கள் பிரியாணியாகவும் ஆக்கலாம், பொரிச்சும் எடுத்துக்கிடலாம். இது நம்மளோட இஷ்டம்தான். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு கறி. இப்போது இதை வந்து தனியாக வந்து பிரித்து எடுத்துடலாம். இது கொதித்த உடனே நீங்கள் வந்து கறியவும் அந்த தண்ணியவும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னா கூட கொஞ்சம் அது வந்து கலண்டு விழ ஆரம்பிச்சிடும் கறி ஃபுல்லாக சூட்டில். அதனால இதை வந்து நம்ம தனித்தனியாக பிரித்து ஆற வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு என்ன செய்வோமோ அது மாதிரி இப்போ ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே இதில் வந்து இது இந்த மாதிரி இந்த தண்ணியை மட்டுமே வச்சு சோறாக்கி சாப்பிட்றதுனால சாப்பிடலாம், நல்லா இருக்கி. அப்படி இல்லை பிரியாணி ஸ்டைலில் கொண்டுட்டு போய் நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கி. நான் வந்து பிரியாணி ஸ்டைலில் கொண்டு போய் இதை சா செய்கிறேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இப்போ பிரியாணி ஸ்டைலில் பண்ணும்போதுமே நீங்கள் கரம் மசாலாவும் பிரியாணி மசாலாவும் அதிகமாக போட்டு சாப்பிட விரும்புனீங்கன்னா தாராளமாக சாப்பிடலாம். இல்லை எனக்கு பிடிக்கல, கம்மியாக போட்டு தான் நான் சாப்பிட போகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கம்மியாகவே அந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸை சேர்த்து ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷாக நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ வந்து நான் பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிரியாணி பாத்திரத்தில் நல்லா அடுப்பில் வந்து அடுப்பை ஹீட் பண்ணிக்கிட்டு அது கூட பட்டர் சேர்த்துக்கிடுவோம். அது கூட நம்ம வீட்டில் உள்ள எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன் நான் கொஞ்சோன்னு. ஏன் பட்டர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு சூப்பரான ஒரு மெத்தட். இந்த பட்டர் சேர்த்து நம்ம வெங்காயம் தாளிக்க போகும்போது அது இன்னுமே ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குது, ரொம்ப ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்குது நம்மளுக்கு. ஒழுங்காக சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்களுக்குலாம் இந்த மாதிரி பட்டர் வச்சு நம்ம வந்து சாப்பாடில் சேர்த்து கொடுக்க போகும்போது அவங்களுக்கு அதோட சத்துக்கள் வந்து முழுசாகவே கிடைக்குது. அதனால் அவங்க இன்னுமே ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் சின்ன பிள்ளைங்க வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா தைரியமாக ஃபாலோ பண்ணலாம். ஸோ நம்ம வந்து அரிஞ்சு வச்ச வெங்காயம், எப்போவுமே பிரியாணிக்கு நிறைய வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டால் தான் டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ நான் வெட்டி வச்ச வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். இப்போது நான் எப்போவும் என்னோடய வீடியோவில் சொல்கிற மாதிரி தான், நம்ம என்ன சாப்பாடு செஞ்சாலும் சரி வெங்காயம் வந்து கலர் மாதிரி நல்லா வந்து ஃப்ரை ஆகணும், அதாவது ப்ரௌன் கலரில் மாறணும். அப்புறம் அது கூட நம்ம வந்து ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன்னு. அப்போ தான் வந்து நம்ம என்ன சாப்பாடு செஞ்சாலும் அது நல்லா தூக்கலான டேஸ்ட்டில் வரும். பொதுவாகவே நான்வெஜ் செய்யும் போகும்போது நம்ம இது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிற போகும்போது அதோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக தூக்கி கொடுக்குது நம்மளுக்கு. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் தைரியமாக ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் அது கூட தேவையான அளவுக்கு நான் தக்காளியை சேர்த்துக்கிட்டேன். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா மிங்கிள் ஆகிற அளவுக்கு நம்ம மிங்கிள் பண்ணி விட்டுக்கிட்டு அதையும் நல்லா வதங்க விட்டுக்கிடுவோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு அதை வதங்க விடுங்க. ஏன்னா அடி நம்மளுக்கு வந்து நல்லா பிடிக்காது. அது கூட அந்த தக்காளி இன்னுமே நல்லா வதங்கி ஒன்றோட ஒன்று நல்லா மிங்கிள் ஆயிருக்கி, அதுக்காக சொல்லிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கேன், தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு தக்காளி. ஸோ வெங்காயத்தோட தக்காளி சேர்ந்து கரைய ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து கொஞ்சம் சிமுக்கு வச்சு தான் எப்போவுமே சமைப்பேன். அப்போ தான் இன்னும் நல்லா வந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்து மிங்கிளாகி நம்மளுக்கு ஒரு நல்ல பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம போடுற மசாலா கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம செய்கிற சாப்பாடு என்றைக்குமே தூக்கலாக தான் இருக்கி. ஸோ அதில் கொஞ்சம் பொறுமை நம்ம வந்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம செய்கிற சாப்பாடு என்றைக்குமே நல்ல ஒரு டேஸ்டியில் வரும். இப்போது நான் வந்து அவிச்சு வச்சுருக்கேன் இல்லையா கறி, அதை தனியாக எடுத்து வச்சேன்ல, அதை வந்து பொரிக்கிறதுக்கு நான் பெரட்டிக்கிறேன். இதை பொரிக்கிறதுக்கு நம்ம பெரட்டி அதை பொரித்து எடுத்து பிரியாணி மேலே போட்டோம்னா இன்னும் பார்க்குறதுக்கு சூப்பராகவும் இருக்கி, டேஸ்ட்டாகவும் இருக்கி. எல்லோரும் ஒரு மெத்தட் வச்சுருப்போம் இல்லையா கறியை வந்து பொரிக்கிறதுக்கு பெரட்டுறதுக்கு, அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மெத்தடில் நீங்கள் வந்து பெரட்டி வச்சுக்கிறோங்க. இந்த தடவை நான் வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் பெரட்டி வச்சுருக்கிறேன் கறியை. ஏன்னா அப்போ தான் வந்து பிரியாணியோட பீஸாக இருக்கி, பீஸாக இருக்குது ஒரு பிரியாணி கூட சேர்த்து எடுத்து சாப்பிட போகும்போது அப்படிங்கிறதுனால. இப்போ வந்து அரிசிக்கு தக்கன அந்த நம்ம கறி அவிச்சோம் இல்லையா தண்ணி, அதை சேர்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டால் நம்ம வந்து குடிக்கிற தண்ணியை சேர்த்து இதோட கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ அரிசியை நம்ம நல்லா ஊற வச்சாச்சு இதுக்கு முன்னாடியே. இப்போ அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு பிரியாணி மசாலாவே சேர்த்து அந்த தண்ணி கூட நல்லா கலக்கி விட்டுட்டு கொதி வரணும். இந்த பிரியாணி மசாலா சேர்த்து தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அரிசியை போடுங்க. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது கூட தயிர் நீங்கள் சேர்க்குறதுக்கு எப்படியோ அந்த மாதிரி நீங்கள் தயிர் நீங்கள் எந்த லெவலில் சேர்க்கணுமோ சேர்த்துக்கணுங்க. இது எந்த அளவுக்கு ஒரு சூப்பராக ப்ராப்பராக வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க, உங்களுக்கே தெரியும் இவ்வளோ நல்லா வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து க கொதி வந்துருச்சு இந்த மசாலா தண்ணி எல்லாமே, அது கூட அரிசியை சேர்த்தாச்சு நம்ம. இப்போ ஒன்றோட ஒன்று நல்லா கிளறி விட்டுட்டு இதை பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் அப்புறம் ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேம்லேயும் வச்சுருங்க போது. ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து மேசோறு எல்லாத்தையுமே கீழே எல்லாத்தையுமே நல்லா கிளறி ஒரே ஒரு தடவை விட்டுக்கிட்டு அப்புறம் ஃபுல்லாக தம்மில் போட்டுருங்க. நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை லாஸ்ட்டு சிம்மில் வச்சாலும் சரி, ஒரு ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும். லாஸ்ட்டாக ஃபுல்லாகவே வந்து குக் ஆயிரும். நீங்கள் அடுப்பை அமர்த்துனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த சட்டி மூடி இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் தம்மில் கிடக்கட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி அதை ஒன்றோட ஒன்று கிளறி விட்டுக்கிறங்க. இப்போ சூப்பரான பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கறியை பொரித்து எடுத்துக்கிடலாம். கறியை நம்ம ஏற்கனவே வந்து அவிச்சு எடுத்துருக்கிறதுனால ரொம்ப டீப்பாலாம் பொரிக்க தேவையில்லை. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பொரிங்க, அதுவே நல்லா நம்மளுக்கு எதுவாக வந்துடும்.
எப்பவும் போல் நாங்கள் வந்து சூப்பராக பிரியாணி ரெடி பண்ணிவிட்டு தலைவாழை இலையை வெட்டி அதில் பிரியாணி சாப்பிட்டா சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மெத்தடை நம்ம வந்து ஃபேமிலியோடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவாழை இலை எங்களுக்கு கிடச்சிச்சு. அதை வச்சு நாங்கள் வந்து இப்போது அந்த பிரியாணியை வந்து பரிமாறி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிருக்கோம். ஏன் ஏ வாழை இலையில் பிரியாணி சாப்பிட எல்லோரும் ஆசைப்படுறாங்கன்னா, வாழை இலையில் பிரியாணி சாப்பிடும்போது இன்னுமும் நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த வாழை இலையில் நம்ம சுட சுட சாப்பாடை வைக்க போகும்போது அந்த சூடு வந்து அந்த வாழை இலையில் பட்டு அதில் உள்ள சில சத்துக்களும் சாப்பாடோட சேர்ந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அந்த வாழை இலையில் உள்ள சத்துக்களும் நம்மளுக்கு உடம்புக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால வாழை இலையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், சோறு எப்படி உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கி. ஸோ நாங்கள் பரிமாற ஆரம்பித்தாச்சு. கறியை பொரித்து எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சமையல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாகவே பண்ணணும். நம்ம வந்து இங்கே சமையல் பண்ணிகிட்டு இருக்கல டக்குன்னு கையில் நம்மளுக்கு ஏதோ சூடு எதுவும் பற்று அப்போ எரியும் பாருங்கள். அந்த எரிச்சலோடு திரும்ப சமைக்கும் போது ஒழுங்காக நம்மளால் சமைக்க முடியாது. ஏன்னா கை எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா. இது என்னோடய அனுபவத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்து கவனமாக சமைங்க. இங்கே பாருங்கள் இது எப்படி இருக்குது அப்படின்னு. நான் செஞ்ச பிரியாணிக்கு மேலே இந்த பொரிச்ச கறி எல்லாத்தையுமே நான் வந்து செட்டில் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஒரு அல்டிமேட்டாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போது நாங்கள் வந்து சாப்பாடு பரிமாற ஆரம்பிக்க போகிறோம். இந்த ரெசிபி எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எப்படி இருந்துச்சு, இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம கமெண்ட் பாக்ஸில் போட்டு நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்ககிட்டயே சொல்லுங்கள்.